உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
இம்மார்டல் ரூலர். இந்த வீடியோ வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த வீடியோ வந்து மிக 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 முக்கியமான ஒரு காணொளி. இம்மார்டல் ரூலரை பற்றி முழுக்க முழுக்க சில ரகசிய தகவல்களை வந்து நான் வந்து இன்றைக்கி வெளிப்படையாக வந்து தெரிவிக்க போகிறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இன்றைக்கி நான் காலையில் 4:30 மணிக்கு முழிச்சிட்டேன். என்னை எழுப்புனது யாருன்னா கடவுள். ஏன்னா நான் அலாரம் வச்சது 5:55, 6 மணிக்கு தான் அலாரம் வச்சேன். ஆனால் நான் எந்திரிச்சது 4:30க்கு கரெக்டாக எழுந்திரிச்சிட்டேன். கடந்த ஒரு மாதமாகவே எனக்கு வந்து கனவாக தான் வந்துக்கிட்டு இருக்கு, கனவாக தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதாவது என்ன கனவு வரும்னா நல்ல நல்ல கனவாக வரும். நேற்று காலையில் ஒரு கனவு கண்டேன். சரி, அதெல்லாம் பேசுனா நம்ம யூடியூப்பில் வந்து நமக்கு டைம் பத்தாது, அதை நம்ம இன்னொரு காணொலியில் போட்டுக்குவோம். ஏன்னா இன்றைக்கி நான் வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டேன், கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆருத்ரா தரிசனம், சிவனுடைய தரிசனத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு இன்மைகள் நன்மை தருவார் கோயில், மதுரையில் இருக்கக்கூடிய டெம்பிள், பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஆலயத்துக்கு போய் ஆருத்ரா தரிசனத்தை தரிசனம் பண்ணிவிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. பார்த்திங்கன்னா இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆருத்ரா தரிசனன்றது உத்தரகோசம் மங்கையில் இருக்கக்கூடிய அந்த பழமை வாய்ந்த உலகின் முதல் சிவன் ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அங்கே இருக்கவங்கெல்லாம் பாக்கியவான்கள். ஏன்னா அங்கே வந்து எப்படின்னா வருஷத்தில் ஒரு முறை தான் அந்த மரகத லிங்கத்துக்கு அங்கே வந்து பூஜை நடக்கும். ஸோ இப்போ அது வந்து மிக ஒரு சிறப்பான பூஜை. அது இன்றைக்கி தான் காலையில் நடத்துவாங்க. அதிகாலையில் ஒரு 5:30 மணிக்கு நடத்துவாங்க ஆருத்ரா தரிசனம்னு சொல்லி. ஸோ நான் இன்றைக்கி காலையில் 5:30க்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டேன், தரிசனத்தை பார்த்துட்டேன், முடிஞ்சது. சரிங்களா? அதை சிறப்பாக முடிஞ்சது. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. சரிங்களா? ஓம் நம சிவாய. அதாவது வந்து பார்த்தோம்னா அழிவில்லாத ஆட்சியாளர், அந்த அழிவில்லாத ஆட்சியாளரை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் ஒன்று பார்த்தேன். இப்போ நம்ம மருதமலை ஏகேஜின்னு சொல்லி ஐ ஆம் ஏ காடு ஏகேஜின்னு ஒருத்தர் வீடியோ போடுவார்ல, ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்ட ஒரு மனிதர். அவர் வந்து பார்த்தோம்னா ஐ ஆம் ஏ காடுன்னு போட்டுப்பார், பாக்கெட்டில் ஏகேஜின்னு போட்டிருக்கோம், மருதமலை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க அந்த பிரதர். அவங்க கூட என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கும் போது அந்த இயக்கத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வீடியோ வழியாக. அதாவது வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து என்னென்னா, இப்போ அவங்க வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து இந்த அழிவில்லாத ஆட்சியாளர் வந்து யாருன்னா இந்த வருஷம் வெளிப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவரோட வீடியோவில் பேசியிருந்தாங்க. அதையும் பார்த்தேன். நேற்று முழுக்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபோன்ஸ், என்னால் ஃபோன்ஸ் அட்டன் பண்ண முடியல. ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு கால் வந்துச்சு, பேசினேன். மாலத்தீவுலேருந்து 2 பேரும் என்கிட்ட பேசினாங்க. மாலத்தீவுலேருந்து நம்ம தமிழர்கள் 2 பேர் பேசுகிறாங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம தமிழர்கள் பேசுகிறாங்க. அவங்க ஃப்ரான்ஸ்லேருந்து பேசக்கூடிய தமிழர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கணும் 2027 வந்து அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வரந்தா, நேற்று என்கிட்ட பேசுனதில் இப்போ இம்மார்ட்டல் ரூலர் யாருன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால் யாரும் ஷாக் ஆயிடாதீங்க. இம்மார்ட்டல் ரூலர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அவர்கிட்ட பேசிட்டேன். நம்ம பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணு இருக்கார் பாருங்க, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த இம்மார்ட்டல் ரூலர், அந்த அழிவில்லாத ஆட்சியாளர்னு சொல்லக்கூடிய அந்த இம்மார்ட்டல் ரூலர் வந்து அவருடைய புருவ மத்தியில் ஒரு ஒளி தெரியும் அப்படின்னாங்க. சாரி, தவறாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அருமையான சகோதரர் மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, புருவ மத்தியில் ஒரு ஒளி தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா நம்ம யாராக இருந்தாலும் ஒரு சேனலில் பேசும்போது அப்படி தான் பேசணும். ஸோ அவர் அந்த நம்ம சகோதரர் மகாவிஷ்ணு சொல்லியிருந்தார். ஏன்னா அவரும் மதுரைக்காரர் தான், நானும் மதுரை தான். ஸோ இப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவரோட சேனல் எடுத்து பாருங்கள், 18 சித்தர்களின் அருள் பெற்ற ஒருவர் அவர் தான் இம்மார்ட்டல் ரூலராக வருவார், நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, தமிழன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று, புருவ மத்தியில் ஒரு ஒளி தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஒருத்தருடைய ஃபோட்டோ எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவரோட புருவ மத்தியில் ஒளி இருந்துச்சு, ஃபோட்டோ 2-3 ஃபோட்டோ வந்துருந்துச்சு. அவர்கிட்ட நான் பேசினேன் நேற்று. ஆனால் அவர் யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சொல்கிறேன், சரிங்களா? அதை வந்து எல்லாத்துட்டையும் சொல்ல முடியாது. என்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு மட்டும் நான் தகவல் கொடுக்குறேன். யார் என்ன ஏதுன்ற டீட்டெயில் உங்களுக்கு தகவல் கொடுத்துறேன். பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த மீட்டிங்கில் அந்த 12 பேர் உட்கார போகிற இடத்துல அவரும் உட்கார போகிறார். அவருக்கு தான் கிரீடம் வைக்க போகிறாங்க, ஒரு வாள் பரிசு கொடுக்க போகிறாங்க, அப்புறம் மாலை போட போகிறாங்க. கட்சித் தலைவர் மாலை போடுவார், அந்த சித்தர் ஒருத்தர் போய் வாளை அவர் கையில் கொடுப்பார், இன்னொரு சித்தர் வந்து கிரீடத்தை தலையில் வைப்பார். இதுதான் அந்த பிப்ரவரி 8ஆம் தேதி நடக்க போகிறது. ஆனால் சில பேர் நினைக்கலாம், ஏப்பா இப்படியா இம்மார்ட்டல் ரூலர் தேர்ந்தெடுப்பாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அவங்க சொன்னதை சொன்னேன், ஆனால் அந்த இடத்துல அறிமுகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க பிப்ரவரி 8 அதுக்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியவோ தமிழ்நாட்டில் இருக்க ஆட்சியவோ உடனே அகற்ற போகிறது கிடையாது. அவங்க சொல்கிறது யுகம் மாற்றம், முருகனோட யுகம். ஆனால் அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் என்னுடைய பழைய சேனலை பார்த்தவங்க வந்து புரிஞ்சிருப்பீங்க. அழிவில்லாத ஆட்சியாளர் யார் யார் யாருன்னு நம்ம தொடர்ந்து நான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன், முருகன் தான் அழிவில்லாத ஆட்சியாளர், முருகன் கடவுள், முருக கடவுள் தான் அந்த இம்மார்ட்டல் ரூலர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ நேற்று நாங்கள் பேசும்போது கூட இம்மார்ட்டல் ரூலர் முருக கடவுளாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், நான் அழிவில்லாத ஆட்சியாளர்கிட்ட. அது கரெக்டு தான் சாமி, முருகன் வரமாட்டார். முருகனை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி, ஒரு வரலாறு, பெரிய வரலாறு சொன்னார். அவர் கூட ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஃபோன் பேசி ஒரு முடிவுக்கு வந்து அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எனக்கு நிறையா சொன்னார். அவர் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசும்போது சித்தர் கோயிலில் உட்காந்துருந்தேன். சித்தர் கோயிலில் உட்காந்துருக்கும்போது அவர் பேசும்போது எனக்கு பயங்கர வைப்ரேஷன் ஆச்சு. ஓம் நம சிவாயன்னு சொன்னேன், ஒரு பயங்கர வைப்ரேஷன் ஆச்சு. நேற்று அவர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நடராஜர் சிவனே எனக்கு காட்சி கொடுத்தார். நேற்று அவர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பிம்பம் மாதிரி தெரியுது. நான் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பிம்பம் மாதிரி தெரியுது. ஸோ இப்போ அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குது. அந்த 12 பேர் உட்கார போகிற இடத்துல ஒரு சக்தி இருக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நேராக விஷயத்துக்கு வரேன். அந்த பிப்ரவரி 12ஆம் தேதி, சாரி 12 12ன்னு வாயில வருது, பிப்ரவரி 8ஆம் தேதி தை மாதம், பிப்ரவரி 8ஆம் தேதி தை மாதம் 12 பேர் உட்கார போகிறாங்க இல்லையா? அந்த 12 பேர் உட்கார போகிற இடத்துல அந்த இடம் எதுன்னு தேர்வு பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒருங்கிணைப்பாளர் ஒருத்தர் இருக்கார் சென்னையில். அவர் நம்பர் கூட என்கிட்ட இல்லை. நான் அவர்கிட்ட அவங்கெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க. கட்சி தலைவர்கிட்ட நான் பேசிட்டேன், எல்லார்கிட்டையும் பேசிட்டேன். இப்போ அந்த 12 பேர் உட்கார போகிற இடத்துல பிப்ரவரி 8ஆம் தேதி 12 பேர் உட்கார போகிறாங்கல்ல, அந்த இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த 12 பேர்த்தில், அந்த 12 பேர்த்தில் நானும் ஒருத்தர். என்கிட்ட என்ன சக்தி இருக்குன்றதை நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா என்னோடய வீடியோஸ் எல்லாம் கடைசி 10 வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க, இவர்கிட்ட பஞ்சபூத சக்தி இருக்குங்க அப்படின்னு. என்கிட்ட வந்து பஞ்சபூத சக்தி இருக்குன்னு சொன்னாங்க. பஞ்சபூத சக்தி இவர்கிட்ட இருக்குது. ஏன்னா இவர் வந்து பஞ்சபூத சக்தி வந்து அவருக்கு துணையாக நிற்கிது. அதை கொண்டு தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு. மேலேருந்து வளிமண்டலத்துலேருந்து ஒரு ஆற்றல் வரும், அதை கொண்டு தான் நான் பேசுகிறேன்னு உங்கள்கிட்ட சொன்னீங்க பார்த்தீங்களா. ஸோ இப்போ பஞ்சபூத சக்தி இவர்கிட்ட இருக்குது, நாகராஜ சோழன்கிட்ட என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்போ நான் அந்த இடத்துல போய் உட்காரணும். அப்போ 12 பேர் அந்த இடத்துல உட்காரும்போது தான் அந்த இது வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டதுன்றாங்க. அவங்க வந்து 2500 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுருக்காங்க. இந்த 12 பேர் அங்கே போய் உட்காரும்போது தான் அந்த ஆட்சி, சித்தராட்சி, இறையாட்சி, இறைவனுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். அதற்கான தொடக்கம் பிப்ரவரி 8. அப்படி புரிஞ்சுக்கங்க. இறையாட்சியின் தொடக்கம் பிப்ரவரி 8. ஆட்சியை அமல்படுத்த போகிறதெல்லாம் அங்கே சொல்லுவாங்க. அவங்க இங்கிலீஷில் பேசுவாங்க, ஹிந்தியில் பேசுவாங்க, 7 லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க வராங்க, சூப்பராக பேசுவாங்க. நம்ம கட்சிக்கார் தேசிய கட்சி தலைவருக்கு இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும், தமிழ் தெரியும், வேறு என்ன லாங்குவேஜ் வேணும்னு சொல்லுங்கள், எல்லாம் அவருக்கு தெரியும். சூப்பராக பேசுவார். ஸோ அவருக்கு டெல்லி வரைக்கும் பவர் இருக்குது. ஸோ அடுத்து அவரை வந்து நேரடியாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரைம் மினிஸ்டரே அவருக்கு கால் பண்ணிடுவார். அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே நம்ம பாரத பிரதமரே ஃபோன் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் வாய்ப்பு இருக்குது. என்ன ஏதோ மீட்டிங் பண்ணியிருக்கீங்க என்னென்னு கேட்டுருவாங்க. அங்கே அவர் பேசாட்டாலும் அவரோட உளவுத்துறையிலேருந்து ஆள் வந்துடும். தமிழக அரசு நேரடியாக கூப்பிட்டு கேட்டுருவாங்க, அவரை கூப்பிட்டு கேட்டுருவாங்க. அடுத்து பிரைம் மினிஸ்டர் உளவுத்துறையிலேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன நடந்திருக்கு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது. ஏன்னா வந்து இந்த முறை வந்து எலெக்ஷன் முடிஞ்சோடனே நம்ம பாரத பிரதமரே வந்து நம்ம விவேகானந்தருடைய அந்த கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அந்த மணிமண்டபம், விவேகானந்தர் மணிமண்டபம் தியான மண்டபத்தில் போய் உட்காந்துட்டு அப்புறம் தான் போய் பிரதமராக பதவியேற்றார். ஏன்னா அழிவில்லா அரசன் கன்னியாகுமரியிலேருந்து வருவார்னு ப்ரெடிக்ஷன் இருந்ததுனால அங்கே போய் உட்காந்துட்டு தான் அவரே போய் பதவியேற்றார். ஏன்னா தன்னை அழிவில்லாத தலைவனாக முன்னிறுத்த அவர் பார்த்தார். ஆனால் இறைவன் யாருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறாங்க, அந்த ஆசீர்வாதம் கிடைக்குதோ, 18 சித்தர்களின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு தமிழன் தானே ஆள முடியும். அப்போ இங்கிருந்து தமிழ்நாட்டில் தானே ஆட்சியாளர் வரணும். ஸோ இப்போ 95% கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அங்கே யார் வந்து உட்கார போகிறாங்க, அவங்ககிட்ட ஃபோனில் பேசிட்டேன், அவங்க ஃபோட்டோ பார்த்துட்டேன், எல்லாம் முடிவாயிருச்சு. இப்போ என்னன்னா, இப்போ அந்த மீட்டிங்கில் போய் நாங்கள் உட்காந்த பின்னாடி உங்களுக்கு தெரியும். அதுக்கு இடையில ஏதாவது தகவல் வந்தால் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ ஆட்சியாளர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்க, இம்மார்ட்டல் அப்படின்னா இம்மார்ட்டல்னா அழியாத, ரூலர்னா ஆட்சியாளர், ரூலர் ஆட்சியாளரை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரூலர் இம்மார்ட்டல்ன்றது இறைவன் சிவன், இம்மார்ட்டல்ன்றது முருகன் அப்படி எடுத்துக்கங்க. இம்மார்ட்டல்ன்றது கிருஷ்ணர், இம்மார்ட்டல்ன்றது ஒரு இம்மார்ட்டலுக்கு தமிழில் அர்த்தம் போடுங்க, அழியாத அமரன் அப்படின்னு வரும். இம்மார்ட்டல்னா அழியாத அமரன் அப்படின்னு வரும். ரூலர்னா ஆட்சியாளர். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் இறைவனும் அவரும் சேர்ந்து தான் ஆள போகிறாங்க. இந்த 12 பேரோட சக்தியும் அவருக்கு வேணும். இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலும் அவருக்கு தேவை. ஸோ அப்போ நான் போய் அந்த இடத்துல உட்காரணும், மீதி இருக்கவங்களாம் வரணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. அந்த 12 பேர் அந்த இடத்துல உட்காந்தா தான் அந்த இம்மார்ட்டல் ஆகிய அந்த தலைவன் செயல்பட அந்த இடத்துல வந்து ஒரு இது கிடைக்கும், பவர் அவருக்கு கிடைக்கும். அப்படி தான் என்கிட்ட அவங்க சொன்னாங்க. அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட நேற்று அவங்க பூரா பயங்கரமாக ஆலோசனை போட்டு முடிச்சுட்டு எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க. நேற்று நைட்டு கிட்டத்தட்ட நானும் பேசி பேசி நைட்டு 10:30 ஆகி போச்சு. அப்புறம் தான் தூங்கினேன், பட்டை அடிச்சுட்டு தூங்கினேன். ஏன்னா சாமி ஜாக்கிரதையாக தூங்குன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை சாமி, நான் வந்து அதெல்லாம் எனக்குள்ளே இறையாற்றல் எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அவரு வந்து எல்லாருமே என்ன சொல்கிறது, நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிட்டோம். இனியும் போய்கிட்டு நான் தான் அழியாத ஆட்சியாளர்னு சொல்லி டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேறு ஏதாவது வேலைகள் இருந்தால் பாருங்கள். மீட்டிங்க்கு வந்து சேர்ந்துருங்க. மீட்டிங்க்கு வந்து அந்த 12 பேருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜில் இடம் இருக்கும். மற்றவங்க இன்வைட் பண்ணுவாங்களான்றது உங்களுக்கு அடுத்த இதில் பேசுகிறேன். மற்றவங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் போன வீடியோவில் கொடுத்துருப்பேன். மனித இன ஒற்றுமை இயக்கம்னு சொல்லக்கூடிய போன வீடியோ நேற்று போட்ட ஒரு காணொலி, அதில் கூட நல்ல வியூஸ் போயிருக்கு. அந்த காணொலியில் என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பேன். அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி தயவு செஞ்சு பண்ணாதீங்க, நாளைக்கு பண்ணுங்கள். நாளைக்கு நான் வீட்டில் சும்மா வெட்டியாக தான் உட்காந்து போயிட்டு நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். ஸோ இன்றைக்கி யாராவது மெசேஜ் பண்ணுறதுனா இம்பார்ட்டன்ட் மெசேஜ்னால் வாட்ஸ்அப்பில் கொடுங்க. உங்களுக்கு இதை பற்றி தகவல் வேணும்னா நான் உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். அதுக்கு மீறி உங்களுக்கு என் கூட ஃபோனில் பேசணும்னு நினைத்தால் நாளை கால் செய்யவும். நாளைக்கு சும்மா தான் இருப்பேன். நாளைக்கு மதியம் கால் பண்ணுங்கள், பேசலாம். இல்லை இன்றைக்கி யாராவது கால் பண்ண நினச்சிங்கன்னா 6 மணிக்கு மேலே கால் பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு நான் ஒர்க்கில் இருக்கும்போது கால் பண்ணிடுறீங்க, எனக்கு ஃபோனாக வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா நான் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை வரும். அப்புறம் தலைக்கடம் பிடிச்சேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க கமெண்ட்டில். அதான் கமெண்ட் செக்ஷனை பூரா ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். எத்தனை பேருக்கு பதில் கொடுக்குறது? போய் பாருங்கள். அது லாஸ்ட்டாக 6 வீடியோக்கு கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணி வச்சிட்டேன். சில இதில் விஷக்கிருமிகள் வேறு வந்து குண்டக்க மண்டக்க கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது யாருன்னு தெரியல. தமிழன் அவன் தான். அவன் வந்து இதில் கமெண்ட் பண்ணான்னா இனிமேல் அந்த கமெண்ட்டை நான் உட்காந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா இவனுக்காக ஆஃப் பண்ணி வச்சா மற்றவங்க பாதிக்கிறாங்க. அவன் பாசிட்டிவான மெசேஜ் கொடுக்கக்கூடியவங்க பாதிக்கிறாங்க. நான் என்னை நான் இம்மார்ட்டல்னு சொல்லியிருக்கேன்னா 2022 சொன்னேன். ஆனால் நேற்று கூட அவரோட பேசும்போது சொன்னேன், இப்படி இப்படி இருக்கீங்க, எனக்கும் இப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்னு. அப்போது ஒரு 95% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சாமி நீங்களும் வந்து உட்காருங்க, உங்கள்கிட்ட பஞ்சபூத சக்தி இருக்குது, நீங்கள் உட்காருங்க, கட்சி தலைவர் உட்காருங்க, அவர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்குது, இந்த 3 டாக்டர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொல்லிமலை சித்தர்கிட்ட வராரு, அவர்கிட்ட ஒரு அருள் ஆசீர்வாதம் சக்திகள் இருக்குது, அவர்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. இப்படி ஒவ்வொரு சக்திகளும் எல்லாம் ஒன்றா இணையும் போது தான் அந்த இம்மார்ட்டல் ரூலர் வந்து அந்த இடத்துல ஆட்சி செய்ய போகிறாரு. ஒன்லி கொடுக்க போகிறது பிப்ரவரி 8 ப்ரெஸ் மீட், யுகமாற்றம். யுகமாற்றம்ன்றது அவங்க சொல்கிறாங்க, அந்த ஏற்கனவே வீடியோவில் சொல்லிட்டேன் இல்லையா, அதை பார்த்துக்குங்க. ஸோ யுகமாற்றம் நடந்த பின்னாடி தான் நமக்கு என்ன நடக்கும் தெரியும். ஸோ அந்த டயத்தில் தான் உட்காரணுன்றாங்க பிப்ரவரி 8. அந்த நேரம் தான் சரியான நேரம், தை மாதம், தமிழ் மாதம். ஸோ அப்போ இப்படி இதை நம்புகிறவங்க நம்புங்க, நம்பலைன்னா அது உங்கள் விருப்பம். நீங்கள் இதுக்கு மீறியும் அந்த இமாற்றோட தேடணும்னா போய் தேடிக்கிங்க. நாங்கள் ஒன்று முடிவு எடுத்து இறங்கியிருக்கோம் பிப்ரவரி 8 மீட்டிங். அதுக்கப்புறம் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு இடையில நான் பிப்ரவரி 5ஆம் தேதி முக்கியமான காணொலி ஒன்று வெளியிடுறேன். பிப்ரவரி 6, 5, 7 இதில் பாருங்கள், 5, 6, 7 இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதை பற்றி முழு டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். முழு டீட்டெயிலில் ஒரு 5% மிச்சம் வச்சுருப்போம், 10% அதை வந்து அங்கே ஸ்டேஜில் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். ப்ரெஸ் மீட்டில், பத்திரிகையாளர் சந்திப்பிலே பார்த்துக்குங்க. புதிய தலைமுறை டிவியை தான் நான் வர சொல்லியிருக்கேன். நான் சொன்னது அவங்ககிட்ட, அதை கூப்பிட்ருங்க கண்டிப்பாக, எனக்கு அந்த டிவி ரொம்ப பிடிக்கும். ப்ரெஸ் மீட்டில் அந்த டிவி வச்சுக்கோங்க. நான் எப்படியும் அந்த மாதிரி முக்கியமான லெட்டர் பேடில் அவங்க எழுதி கொடுக்க போகிறாங்க. கட்சித் தலைவரோட, தேசிய கட்சி தலைவரோட லெட்டர் பேடில் எழுதி கொடுத்து பர்மிஷன் வாங்க போகிறாங்க. ஸோ அப்போ மீடியா எல்லாம் வந்து குமிஞ்சிரும், எனக்கு தெரியும் கண்டிப்பாக. அதனால் வந்து இதுக்கு எதிராக யாராவது செயல்பட நினைத்தால், ஏன்னா நேற்று எனக்கு ஒரு கால் வந்துச்சு, அந்த நம்பரை பிளாக்ல போட்டேன். ஒரு சித்தா டாக்டர்னு சொல்லி ஒரு லேடி பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அதெல்லாம் சொன்னேன், எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் தெரியுமா? சரி சொல்கிறேன். என்கிட்ட பேசி ஒரு மாதத்தில் கல்கி துறை இறந்து போனான்னு சொன்னாங்க. அடுத்து அந்த சாமியாட்டிருந்து ஃபோன் வருது, சாமி அவங்ககிட்ட பேசாங்க, அவங்க நம்பரை பிளாக்ல போடுங்கன்னாங்க. ஏன்னா நான் அந்த சாமிகிட்ட பேசிட்டு அவங்க நம்பர் வருது. அடுத்த நிமிஷம் பிளாக்ல போட்டேன். நான் சொல்லிட்டேன், சாமி நான் பல பேர்கிட்ட பேசியிருக்கேன் சாமி, என்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது சாமின்ட்டு. அப்படி மிரட்டினாங்க. என்கிட்ட பேசி ஒரு மாதத்தில் கல்கி துறை இறந்தான் அப்படின்னாங்க. அவங்க வந்து பேசியே ஆட்களை வந்து டைவெர்ட் பண்ணி என்கிட்ட சில ஆதாரத்தை கேட்டாங்க. கட்சித் தலைவர் ஃபோட்டோ அனுப்புங்க, கட்சித் தலைவர் நம்பரை கொடுங்கன்னாங்க. ஒன்றுமே தர முடியாதுன்ட்டு நீங்கள் யாருன்னு கேட்டு அவங்களுடைய தகவலை மட்டும் வாங்கிட்டு அப்படியே நேக்காக கழட்டி விட்டாச்சு, நம்பரை பிளாக்கில் போட்டோம். ஸோ இந்த வீடியோ அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு தயவுசெய்து இந்த குறுக்கோழியில் போக நினைக்காதீங்க. காலையில் 4:30க்கு நான் எந்திரிச்சிருக்கேன்னா நான் எந்திரிக்கலை. பார்த்தோம்னா கோயிலுக்குள்ளே போகிறேன், அலாரம் அடிக்குது. கோயிலுக்குள்ளே நுழையும் போது கரெக்டாக அலாரம் அடிக்குது 5:55க்கு. அப்புறம் ஆருத்ரா தரிசனம் பார்க்க முடிஞ்சது. போய் பார்த்துட்டு நல்லா கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. போய் ஒரு விளக்கு வச்சேன், சாமியை கும்பிட்டு. நல்லது நினைங்க, நல்லது நடக்கும். கெட்டது நினைக்காதீங்க. இந்த இப்போ நான் சொன்ன இறை திட்டத்துக்கு எதிராக யாராவது செயல்பட நினச்சிங்கன்னா கடுமையான விளைவுகளை சந்திப்பீங்க. பிரபஞ்ச பேராற்றல் உங்களை தண்டிக்காம விடாது. ஏன்னா நாங்கள் எல்லாமே பிரபஞ்சத்துலேருந்து மேலேருந்து வளிமண்டலத்துலேருந்து மேலேருந்து வரக்கூடிய சக்தியை, ஆற்றல், அதை கொண்டு தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதுக்கு எதிராக ஆட்சியாளர்களே பயந்து போயிருக்காங்க, ஆட்சியாளர்களே மிரண்டுருக்காங்கன்னா சாதாரண மனிதர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே நடக்க போகிற மீட்டிங் கன்ஃபார்ம். இதுக்கு ஆதரவு ஆட்சியாளர்கள் கொடுத்துருவாங்க, கொடுத்து தான் ஆகணும். தமிழக அரசு கொடுக்க வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. அதனால் வந்து இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிப்ரவரி 8க்கு அப்புறம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும். அதனால் வந்து மக்கள் எல்லோரும் ஒரு நல்ல இறையாட்சி அமைய போது அதுக்கு ஆதரவு கொடுங்க. ஆதரவு இப்போ கொடுத்தானு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்புறவங்க கொடுங்க இறை பாதையில், நம்பாதவங்க போங்க. உங்களை யாரும் நம்ப சொல்லலை.
இதை வந்து நம்ம வந்து அந்த மீட்டிங் முடிஞ்ச பின்னாடி பேசிக்கலாம். ஏன்னா நானே எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. இன்னொன்று, இதுக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு இறைவன் தண்டனை கொடுத்துருவாரு. அது என்ன நடக்கணும் அது இறைவனுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன நடக்கும், கடும் விளைவுகள் அப்போ என்னன்றதை நீங்கள் யோசிச்சுக்கணும். இப்போ எப்படி நீங்கள் சொல்கிறாங்க நம்புதுன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி 8 அவங்க பேச போகிற பல லாங்குவேஜில் பேச போகிறாங்க. முக்கியமாக அதில் தமிழ் லாங்குவேஜ்லாம் பேச போகிறாங்க. சப்போஸ் பத்திரிக்காரங்க இங்கிலீஷில் கொஸ்டின் கேட்டு மடக்க நினச்சாங்கன்னா அங்கே இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள் இருப்பாங்க. ஹிந்தியில் கேள்வி கேட்டாலும் மடக்கிறதுக்கு அங்கே ஆள் இருக்குது. டெல்லியிலேருந்தே ஆள் வந்து ஹிந்தியில் கேள்வி கேட்டாலும் பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது, இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு ஆள் இருக்குது. ஸோ இப்போ ட்ரம்ப் பதவி ஏற்க போகிறது அது எத்தனாம் தேதி எங்களுக்கு தெரில. நாங்கள் போட போகிற மீட்டிங் பிப்ரவரி 8. அதனால் வந்து இறையாட்சியை அமல்படுத்த ரெடி ஆயாச்சு. இதுதான் இறையாட்சியின் தொடக்கம். இல்லை இதை வந்து நான் வந்து நம்பி பயணிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் காலங்கள் பொறுத்திருந்து அனைவரும் வந்து இதை வந்து நீங்கள் இது பண்ணுங்கள். இது இறையாட்சியின் தொடக்கமாக பார்க்குறேன். நேற்று இந்த மாலத்தீவில் ஒருத்தர்கிட்ட பேசினேன், அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க பிப்ரவரி 8ன்னு. போங்க சாமி, இதுதான் உண்மையிலே இறையாட்சியின் துவக்கமாக இருக்குது. நீங்கள் சொல்கிற பார்த்தா இது இறையாட்சியின் துவக்க விழா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நேற்று நான் பேசினவங்க சொன்னாங்க, இல்லைங்க இந்த ஒரு பிப்ரவரி 8க்கு அப்புறமே யுக மாற்றம் நம்ம நினைக்கிறது தான் அடுத்து எல்லாமே நடக்கும். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் கட்சி தலைவர் கூட நீங்கள் வந்து உட்காந்துக்குங்க, நீங்கள் அமைதியாக வீடியோ போட்டுருங்க, மக்கள் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ என் சேனலை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ கூட இந்த ஏகேஜி மருதமலை அப்படி ஐஎம்ஏ கார்டன் இருக்கார்ல, அந்த சேனலை பார்த்தேன். இப்போ அவர் என் சேனலை பார்ப்பாரான்னு எனக்கு தெரில. ஒரு டைம் பார்த்துருக்காருன்னா, ஸோ பார்த்தாருன்னா அழிவில்லா ஆட்சியாளர் யாருன்னு எனக்கு தெரியும். இதை வந்து நான் வெளியில் சொல்லலாமான்றதை கேட்டுட்டு உங்களுக்கு நாளைக்கு ஒரு வீடியோவை போட்டுறேன். அப்புறம் அதே மாதிரி அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். நாளைக்கு வந்து பொங்கல் தை ஒன்று பிறக்குது, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். அதனால் நம்ம நல்லது நடப்போம், நல்லது நடக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ இந்த இறையாட்சியின் திட்டம் 2025 தான் நடக்கும்னு சொல்லி நான் 2022 சொன்னேன். சொல்லி ஒரு 2.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, கிட்டத்தட்ட 3 வருஷம், 3 வருஷம் ஆக போகுது. ஸோ இப்போ 2022 சேனல் ஆரம்பித்தோமா, 2022, 23, 24, 25, 3 வருஷம் ஆச்சு இல்லையா? 3 வருஷம் கழிச்சு தான் இது வந்து இதாக இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ இப்போ இறையாட்சி வந்து கன்ஃபார்ம், இந்த ஆண்டு கன்ஃபார்ம். அப்போ அந்த இவங்க தேசிய கட்சி தலைவருக்கு ஒரு கட்டமைப்பு வேணுன்றதுனால தேசிய கட்சியை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்சி மூலிமா இவங்க எப்படி ஆட்சி அமைக்க போகிறாங்க, மன்னர் ஆட்சியை போலையா, இல்லை அந்த ஜனநாயக தேர்தல் ஆட்சியெலாம் ஜனநாயக முறையில் தேர்தல் மூலிமா நடக்கிற மாதிரி எனக்கு தெரில. ஆனால் தேசிய கட்சி கூட இருக்குது. இங்கே எப்படினாலும் நாங்கள் சந்திக்க தயாராக தான் இருக்காங்க அதில் வந்து. ஸோ இப்போ இதுக்கு எதிராக யாரும் செயல்பட மாட்டார்கள். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக சில பேர் கட்சி வேறு ஆரம்பிச்சிருக்காங்க. 2026 நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோன்னு கட்சி வேறு ஆரம்பித்து அந்த இளம் நாட்டுகளின் தூண்டுதலின் பேரில், அந்த கெட்ட சக்தியின் தூண்டுதல் பேரில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க போகிறோன்னு 2026 ஆட்சியை பிடிக்க போகிறோன்னு சூளுரை போட்டு விக்கிரவாண்டியில் நீங்கள் மாநாடு நடத்தி கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. உங்கள் கட்சிக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அடுத்த மாநாடு போடாமல் அமைதியாக கட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. அது சொல்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்குறீங்களா? நான் வந்து பேச தான் செய்வேன். ஏன் இது வந்து எங்கள் பாண்டியர் ஆண்ட மண்ணு, சோழர் ஆண்ட மண்ணு, நான் பேசாமல் வேறு எவன் பேசுவான்? அதான் இம்மாற்றோலின் பிரச்சார பீரங்கின்னு ஒருத்தர் கீழே கமெண்ட் போட்டாப்புல, அதுதான் கடைசியில் உண்மையாயிடுச்சு. இம்மாற்றோலின் படை தளபதின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டாப்புல, நான் பேசாமல் யார் பேசுவா? இது சோழர் ஆண்ட மண்ணு, பாண்டியர் ஆண்ட மண்ணு, திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். ஒரு நல்ல ஆட்சி அமைய போது இந்த கட்சிக்காரங்கெல்லாம் மூட்டையை கட்டிட்டு கிளம்பலாம். இந்த கட்சி கட்டமைப்பெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இந்த வருஷத்தோட எல்லாத்தையும் கட்சி கொடியெல்லாம் அந்த கீழே 4 போல்ட்டு போட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசாக இருந்தாலும் கீழே போல்ட்டு போட்டுருப்பீங்க, இல்லை வெல்டிங் வச்சுருப்பீங்க, கலட்டி கீழே வச்சிட வேண்டியதான் அடுத்த வருஷம். அதைத்தான் எனக்கு மைண்டில் தோணுதை நான் சொல்லியிருக்கேன். இது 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 இறை ஆற்றல் தான் பேசிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? இறை ஆற்றல் தான் பேசிகிட்டு இருக்கு. டைம் 20 நிமிஷம் ஆக போகுது, வீடியோ முடிக்க போகிறேன். ஸோ இப்போ கட்சிக்காரங்கெல்லாம் தயவு செஞ்சு கொள்ளையடித்த பணத்தை சேஃபாக பதுக்கிட்டு ஃபேமிலியாக செட்டிலாக என்கிட்ட ஓடிருங்க. அது எந்த கட்சின்னு நான் குறிப்பிட்டு பேரை சொல்ல விரும்பலை, எல்லா கட்சிக்கும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிக்கும் சரி. மற்ற மாநிலங்களுக்கு என்ன நிலவரன்றதை அடுத்து பார்ப்போம். உலகம் முழுக்க எரியாச்சு நடக்குமானா நடக்கும். யுகமாற்றனாலே 819 கோடி மக்களுக்கு சேர்த்தான். ஸோ அமெரிக்காவில் நடந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய இது நடந்துக்கிட்டு இருக்கு, பிரளயம், இயற்கை சீற்றம். ஸோ பார்த்து எச்சரிக்கையை கொடுத்துருக்காரு சிவன், திருந்திக்குங்க. பரமாத்மா சிவன்றது இறைவன், எல்லா கடவுளும் ஒன்று தான், இறைவன் ஒருவரே, கடவுள் ஒருவரே சொல்லி மூடி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. வணக்கம். சந்தேகங்கள் இருக்கவங்க வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்குரிய தகவல் கொடுக்குறேன். கமெண்ட் செக்ஷனில் வரக்கூடிய மெசேஜ் நேர்மையாக பாசிட்டிவாக கொடுத்தீங்கன்னா அதுக்குரிய நான் தகவலை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.